ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் ஒரு வடை தான் ரெடி பண்ண போகிறோம். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு கிழங்கு வந்து ஒவ்வொரு இந்த வெரைட்டியில் இருக்கும். உங்களுக்கு சில டைமில் வந்து கொதிச்ச உடனே வந்துடும், சிலது வந்து நாலஞ்சு விசில் வச்சாதான் வெ வெந்து வரும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன டைப்பில் இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதை வந்து தோலை வந்து எடுத்துட்டு நல்லா மீடியம் சைஸாக கட் பண்ணி நல்லா இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி உங்களுக்கு எந்த டைப்பில் இப்போ குக்கர்ல எல்லாம் போட்டு வேக வைக்கிங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய பீசஸாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த எனக்கு வந்து இந்த கிழங்கு வந்து டக்குன்னு வெந்துடும். அதனால் வந்து ஓப்பன் பாட்டில் தான் போட்டு டக்குன்னு ஒரு கொதி வந்தோடனே வெந்துடும். இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கிழங்கு வந்து டக்குன்னு ஒரு கொதியிலே வெந்து ரெடி ஆகிட்டு இது வந்து நல்லா வேகிற கிழங்கு. இப்போ இதில் வந்து ஒரு சில பீஸில் வந்து நார் போல் சென்டரில் மட்டும் சில பீஸில் இருக்கும். அதை மட்டும் இதை போல் கையை எடுத்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஒருக்கா மேஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோ மேஷர் போட்டு தான் மேஷ் பண்ணணும் இல்லை, கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக பூ போல் வந்துருக்கு பாருங்க. இப்படி நம்ம இப்படி எடுக்கும்போது அந்த நார் வந்து இதை போல் தனியாக வந்துடும். எல்லா பீஸ்லையும் இருக்காது, சில பீஸ்லையும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக உங்களுக்கு இந்த பொட்டேட்டோ மேஷர் வச்சோ அப்படி இல்லைன்னா ஒரு கட்டி கரண்டி வச்சோ மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ கை வச்சு இதை போல் மேஷ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்க்கலாம். இதை போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒன்று ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம். என்னெல்லாம்னு பார்த்துடலாம். இப்போ இதில் அரைக்கைக்கு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு இவ்வளோ எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எடுக்கிற குவான்டிட்டி தகுந்தாப்புல கொஞ்சம் கூட்டியோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா ரெண்டும் சேர்த்து ரெண்டுல ரெண்டுலேயும் ஒவ்வொன்றும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டுமே வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல் பூடு, இது கூட ஒரு கொத்து மல்லி இலை, இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம வந்து பல்ஸ் மோடில் குறை குறைப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு அதுக்கு கூட கொஞ்சமாக அரிசி பொடி வந்து சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இப்போ கால் கப்பு மெஷரிங் கப்புக்கு கால் கப்பு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கம்மியானா கம்மியாக போதும். நீங்கள் எடுத்துருக்க குவான்டிட்டி தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச வந்து அந்த பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்தோம்ல அதேமாதிரி இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கும்போது மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கிழங்கு வந்து வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மொத்தத்தில் கிழங்கு மாவு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கிழங்கு வேக வைக்கும்போது கிழங்கு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது கூடவே வந்து இப்போ வந்து நம்ம பல்லாரி வந்து கொஞ்சம் இப்போ வந்து எடுத்துருக்க குவான்டிட்டி ஒரு பாதி பல்லாரி போதும். வந்து மேக்ஸிமம் எவ்வளோ க பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த பொடிசாக கட் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ பாதி பல்லாரி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவைக்கு தகுந்தாப்புல சேர்த்து அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி மாவு கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துடலாம். இப்போ கால் கப்பு எடுத்ததில் ஃபஸ்ட்டு வந்து பாதி தான் சேர்த்தேன். இப்போ மீதி இருக்க பாதியுமே கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரோல் பண்ணி நம்ம வந்து மசாலா வடை அப்படின்னா பருப்போட தட்டு எடுப்போம்ல, அதே போல் தட்டி எடுத்துட்டு, ஆனால் வந்து சென்டரில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. இதை போல் கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து மசாலா வடை கொடுக்குற போல் கொடுத்துட்டு சென்டரில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. போட்டு இதை போல் தட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து இதே போல் தட்டி எடுத்தாச்சு. இதே போல் தட்டி வச்சுக்கோங்க அப்படின்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கோம், சூடாகவிட்டு. இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நம்ம இதில் வந்து பொரிச்சு எடுத்துடலாம் வடையை. ஒரு சைடு வந்து நல்லா வெந்து வர்றது வரைக்கும் நம்ம வந்து கரண்டி போட்டு எதுவுமே திருப்ப வேண்டாம், பொடிஞ்சிரும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் உள்ளாடியெல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ எண்ணெயில் போட்டுட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வேற ஒரு சட்டியில் தான் போட்டேன். அதில் பொரிக்கும் போது வந்து எனக்கு வடை கரெக்டாக வரலை. அதில் வந்து மாவு என்ன செய்திருக்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை மாதிரி மாவு மாவாக பிரிஞ்சு போயிட்டு அதனால் வந்து வேறு சட்டிக்கு மாற்றி எண்ணெயுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, சாரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்து அந்த மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கிழங்கு எல்லாமே இதை போல் ரெடி பண்ணி எடுத்தேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வடை ரெடி ஆகிட்டு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று வந்து தட்டி போட்டு, நான் இனிமே தான் ஃபஸ்ட் டைம் கிழங்குல வந்து வடை செய்கிறேன்.
ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ போட்டு வச்சது எல்லாமே காலி ஆகிட்டு. நான் வந்து நான் ஒரு ஃபஸ்ட்டு போடும்போது என்ன நினச்சேன் அப்படின்னு சொன்னால், இந்த உளுந்த வடை போல் ஹோல் போட்டு போட்டனால தான் பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு சாதா வடை போலே தட்டி போட்டுட்டேன் பாதியையும். ஆனால் அது இல்லை தப்பு. தப்பு வந்து நமக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு. அதனால் கொஞ்சம் கூடுதலாக மாவு சேர்த்து அப்புறம் தட்டி போட்டேன். வடை சூப்பராக வந்து டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. ஈவினிங் டீ ஸ்நாக்ஸுக்கு இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.